வணக்கம், நான் உங்கள் பேனாக்காரன். இன்றைக்கி ஒரு அரசியல் விழிப்புணர்வு பதிவு போடலான்னு ஒரு ஐடியா. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூத் ஜென்ரேஷன் வந்துச்சு. யூத் ஜென்ரேஷன் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறையை சார்ந்தவங்க கட்சி தலைவர் பதவிக்கு, மாவட்ட அளவில் பதவிக்கு வந்திருக்காங்க. சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்னா வந்து ரெண்டாவது தலைமுறை இப்போ அதிமுக திமுக இருந்த காலகட்டத்துக்கு பிறகு, ஏன்னா இப்போ புதுசாக தவெக வந்திருக்காங்க, நாம் தமிழர் கட்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறைகள் வந்துட்டாங்க. புதிய தலைமுறை அதாவது விஜய் கட்சியிலையும் சரி சீமான் கட்சியிலையும் இளைய தலைமுறை கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரியா? ஓகே. இப்போ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுகவோ திமுகவோ அந்த 67லேருந்து 70 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா யூத்து தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. எம்ஜிஆர் கட்சி வரும்போது சரி, கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற டயத்துலையும் சரி பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறை அதிகமாக இருந்திருப்பாங்க. அப்போ இருக்கவங்க தான் வந்து இப்போ அமைச்சர்களாக பெரிய மூத்த மந்திரிகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அரசியல் வந்து அங்கே ஆரம்பிச்சது தான். அரசியல் பாடத்தை அவங்க அறிஞ்சவங்க தான், படிப்படியாக பாடங்களை படித்து தான் வந்து முன்னிலை வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ பல்வேறு சவால்களை சமாளிச்சிருப்பாங்க. இப்போ பல வருஷத்துக்கு பிறகு திரும்ப ஒரு யூத் கூட்டம் வந்திருக்கு அரசியலில். இளைய தலைமுறைகள்லாம் வந்து சில கட்சிகள் பல கட்சிகளில் வந்து முக்கியமான பதவிகளுக்கும் வந்திருக்காங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, முக்கியமான பதவிகளில் நீங்கள் வந்திருக்கீங்க, ஒரு முக்கியமான கட்சிகளையும் நீங்கள் இருப்பீங்க, உங்களுக்கு இளம் ரத்தம் இளம் பார்வைகள்லாம் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து அனுபவம் வந்து கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது மூத்தவர்களை கதை கட்டி நீங்கள் அரசியல் பண்ணுங்கள். சும்மா வந்து குறிப்பாக சொல்லணும்னா மற்றவங்களை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க இல்லையா, எதிர்கட்சிகளை நீங்கள் விமர்சனம் பண்ணும்போது, மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ணும்போது, தன் தலைவரை தாக்கி பேசுகிறவர்களை பார்த்து வெகுண்டு நீங்கள் கருத்து பதிவிடும்போது பார்த்து கவனமாக பதிவு பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து ஒரு 25 வயசுக்குள்ளே தான் அதிகமாக இருப்பீங்க. இப்போ இளைய தலைமுறை தொண்டர்கள், நிர்வாகிகள், கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கவங்கெல்லாம். ஸோ அந்த 20 to 25 இருக்கவங்க எல்லாருமே ஒரு வேலை தேடக்கூடிய நிலையில் இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் பேக்ரவுண்ட் இருக்குது, சரியா? ஸோ அதை அறிஞ்சு அரசியல் பண்ணுங்க. உங்களை அரசியல் பண்ணானான்னு யாரும் சொல்ல முடியாது. இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் அரசியல் பண்ண உரிமை உண்டு. அதே நேரத்தில் உங்கள் சூழ்நிலையை அறிஞ்சு இந்த வார்த்தைகள் பிரயோகிங்க. ஏன்னா வந்து ஒரு வார்த்தையாக இருந்தாலும் இப்போ சமூக வலைதளங்கள் வந்து எவ்வளோ பயன்பாடு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஸ்ப்ளிட் ஆயிரும், டக்கு டக்குன்னு ஸ்ப்ளிட் ஆயிரும். அதனால் வந்து வார்த்தைகளை கவனமாக கையாள கற்றுக்கிடுங்க இந்த அரசியலில். ஸோ தன் தலைவரை தாக்கிட்டாங்கன்னு வச்சு வெகுண்டு ஆவேசமாக வந்து பேசாதீங்க. மென்மையாக கருத்துல வச்சுருங்க. அதாவது கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா, மற்றவங்களே நம்ம வந்து விமர்சனம் பேசும்போது, ஓ நாசுக்காக விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களே சிரிக்கிற அளவுக்கு தான் வந்து நினைக்கிற அளவுக்கு அப்போ தான் வந்து பதிவுகளை வந்து போடணும். அவங்களும் அந்த அளவுக்கு தான் வந்து அவங்க மனசை கவர வகையில் இருக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, கருணாநிதி இருந்தாலும் சரி, தலைவர்களாக பாருங்கள், ஒரு சிலைடையெல்லாம் பேசுவாங்க. அதாவது டபுள் மீனிங்கில் வர மாதிரி, அதாவது டபுள் அர்த்தம் வர மாதிரி. அதே மற்றவங்க கேட்கும்போது வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு தலைவர் நம்மளை இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்களா, பரவாயில்ல, இப்படி ஒரு விமர்சனம் நம்ம கூட பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் வந்து இப்போ அப்படி இல்லை. நேருக்கு நேர் விவாதங்கிற பேரில் வந்து எப்படி சொல்லலாம், கண்ணியமற்ற வார்த்தைகள், தேவையற்ற வார்த்தைகள் உபயோகிக்கும் போது அவங்களுக்கு எதிர்பார்த்தைகள் வந்து கோபத்தை உண்டாக்கும். அது உங்கள் வழக்குகள் உங்கள் மீது பாயலாம். சரியா? கண்ணியமற்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்தும் போது உங்கள் வழக்குகள் உங்கள் மீது பாயலாம். நீங்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலைக்கு இப்போ தயாராகிட்டு இருப்பீங்க. அப்போ வழக்கு உங்க போகும்போது என்ன ஆகும் சொல்லுங்கள்? வேலைக்கு போக முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் குடும்ப சூழ்நிலை பாதிக்கப்படும். ஸோ அரசியலும் இளம் தலைமுறைகள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இளைய தலைமுறை கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, பொதுவாக பார்த்தீங்கன்னா மென்மையான போக்கில் வந்து விமர்சனம் செய்யுங்க. கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. விழிப்புணர்வோட செயல்படுங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்த அரசியல்வாதிகள் போகும்போது பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக உங்களால் மாற முடியும். மற்றவர்களின் பசிக்கு என்றைக்கும் நீங்கள் ஊறுகாய் ஆகிடாதீங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பின்னால் குடும்பம் இருக்குது. அரசியல் வேண்டாம் என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. அரசியல் பண்ணுங்க, ஆனால் மென்மையான போக்கில் பண்ணுங்கள். மற்றவர்கள் மனசு கஷ்டப்படாமல் பண்ணுங்கள். ஒழுங்கற்ற முறையில் கருத்துக்கள் தெரிவிக்காதீங்க. யாருக்கும் பாதிப்பு வர முறையில் தெரிவிக்காதீங்க. அந்த பாதிப்பு உங்களுக்கும் வந்துடும். ஸோ அந்த பாதிப்பு இல்லாமல் அரசியல் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கூட சமூகத்தில் ஒன்று பார்த்து தான் பேசுகிறேன். சமூகத்தில் ஒருத்தர் வந்து அந்த கட்சி சொல்ல விரும்பல, ஒரு கட்சி சின்ன பையன் தான். அவர் வந்து தன் தலைவர் ஒருத்தர் தாக்கி பேசிட்டான்னு நினச்சி தான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒன்று போட்டிருக்காரு. அது இது என்ன ஆகிப்போச்சு, தாக்கி பேசுனால எதிர்பார்ட்டி வந்து அவர் மேலே வழக்கு போட்டாங்க. அந்த பையன் மத்திய அரசு பணிக்கு வேலைக்கு எழுதுறான் போல இருக்குது. அந்த வழக்கு போட்டதுனால அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகி போச்சு. ஸோ அந்த பையன் வந்து திரும்ப மன்னிப்பு கேட்டு எழுதியிருக்கான் அந்த தலைவருக்கு. தலைவா, நான் தப்பாக எழுதிட்டேன், எங்கள் தலைவர் நீங்கள் இகழ்ந்து பேசுனதுனால உங்களை தாறுமாறாக பேசிட்டேன், மன்னிச்சிருங்க, வழக்கை வந்து நீங்கள் வாபஸ் வாங்குங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கான். சரியா? இப்போ தான் இது வருது. நான் எக்ஸில் வரேன்னா மென்மையான போக்கில் கடைபிடிங்க. தலைவர்கள் திட்டாங்க வச்சுட்டாங்கன்னா பண்ண அது அரசியல். ஒருத்தர் பேசுவார், இன்னும் பதில் கொடுப்பார். நீங்களும் அதை மென்மையாக பதில் சொல்லுங்கள். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுங்க. அந்த பையன் எழுதுனதுக்கு உதாரணம் நான் சொல்லுவேன். அதுக்கான இந்த பதிவு ஒன்று போடுறது தோணுச்சு. முடிஞ்சால் பாருங்கள், ஒரு விழிப்புணர்வு பையனா அரசியலுக்கு வாங்க, நல்லது நல்லா பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் மற்றவங்கள கண்ணியமற்ற முறையில் என்றைக்கும் விமர்சனம் பண்ணாதீங்க. அது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆபத்து.